அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சென்னை உயர்நீதிமன்ற வாயிலில் ஜனநாயக வழக்கறிஞர்கள் சங்கம் உள்ளிட்ட பத்து வழக்கறிஞர்கள் சங்கங்கள் சார்பில் நீதிமன்றங்களை மிரட்டும் பாஜக எம்பிகளை கண்டித்தும் உச்ச நீதிமன்ற தீர்ப்பை விமர்சித்த துணை குடியரசுத் தலைவரை எதிர்த்தும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கழக சட்டத்துறை செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான என் ஆர் இளங்கோ உள்ளிட்ட வழக்கறிஞர்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தில் பாஜக எம்பிக்களை எதிர்த்து முழக்கங்கள் எழுப்பப்பட்டது. மேலும் ஜனநாயகம் வெல்ல வேண்டும் எனவும் முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. தொடர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் பேசிய சட்டத்துறை செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான என் ஆர் இளங்கோ இவ்வாறு தெரிவித்தார்.
என்று பாராட்டி சென்றார். அது இந்து பத்திரிகையிலே தலையங்கமாக மிகப்பெரிய கொட்டை எழுத்திலே வந்தது. இன்றைக்கும் நாம் உச்ச நீதிமன்ற நீதிபதிகளையும் தலைமை நீதிபதியையும் மிரட்டல் விடுக்கும் ஒன்றிய பாஜக அரசினுடைய ஏவல் விடிகளை எதிர்த்து நீதி நீதிமன்ற சுதந்திரத்துக்காக இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஜெகதீப் தங்கர் அவர்கள் அவர்கள் உதவி துணை துணை ஜனாதிபதி, வைஸ் பிரசிடென்ட், அவர் பதவியேற்ற பின்னாலே அனைவருக்கும் பொதுவானவர், ஆளுங்கட்சியை சார்ந்தவர் அல்ல. ஆனால் அவர் உச்ச நீதிமன்றம் மிக சிறப்பாக ஆராய்ந்து தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு ஆளுநருக்கு
நீதித்துறை சுதந்திரத்தை தாக்காதே, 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 நீதித்துறை சுதந்திரத்தை நீதித்துறை உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம், உயர்த்தி பிடிப்போம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். அரசியல் அமைப்பு சட்டத்தை அரசியல் அமைப்பு சட்டத்தை அவமதிக்கும் ஜெகதீப் தங்கரை அவமதிக்கும் ஜெகதீப் தங்கரை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். சட்டம் இயற்ற நாடாளுமன்றம், சட்டம் இயற்ற நாடாளுமன்றம், நிர்வாகம் செய்ய நிர்வாகத்துறை, நிர்வாகம் செய்ய நிர்வாகத்துறை, நீதி கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். துணை குடியரசுத் தலைவரை துணை குடியரசுத் தலைவரை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். நீதித்துறையின் மீது
அதன் முதல் நிலையாக பகல்காமில் நடந்த ஒரு கொடூர தாக்குதலில் நம்முடைய சகோதரர்கள் இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அதற்கு ஒரு மௌன அஞ்சலி செலுத்தும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இரண்டு நிமிடம்
தோழர்களே, இன்றைக்கு நாம் ஒரு ஜனநாயக அமைப்பில் மிக உயரிய பதவியில் இருக்கக்கூடியவர் நீதிமன்றங்களை குறைத்து மதிப்பிட்டு அந்த நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புகளை தவறாக விமர்சிப்பதை எதிர்த்து ஓரணியில் நின்று போராடி கொண்டிருக்கிறோம். ஜனநாயகத்திற்கு சிதைவு என்பதல்ல, வெறும் சிராய்ப்பு வந்தால் கூட அதை காக்கக்கூடியவர்கள் வழக்கறிஞர்கள் மட்டும்தான். அந்த பணியை நாம் எப்போதும் தவறாமல் செய்து வந்து கொண்டிருக்கிறோம். சமீபத்தில் வந்த தீர்ப்பு ஏதோ ஒரு தமிழக அரசு தமிழக ஆளுநருக்கு எதிராக வாங்கிய தீர்ப்பாக நாம் பார்த்திடக்கூடாது. தமிழக மக்கள் எப்போதும் போற்றி வரும் மாநில சுயாட்சியை தூக்கி பிடிக்கும் தீர்ப்பாக இந்த தீர்ப்பு அமைந்திருக்கிறது. இது முதல் தடவை அல்ல. ஏற்கனவே கேசவானந்த பாரதி வழக்கில் இருக்கக்கூடிய அந்த பேசிக் ஸ்ட்ரக்சர் கான்செப்டை மீண்டும் திருத்தம் செய்ய வேண்டும் என்று பாராளுமன்றத்திலும் பேசுகிறார்கள், வெளியிலும் பேசுகிறார்கள். இன்றைக்கு குடியரசு துணைத் தலைவர் அவர்கள் நீதிமன்றத்தினுடைய இந்த தீர்ப்பை விமர்சிக்கிறார். நீதிமன்ற தீர்ப்பை சரியாக விமர்சிக்கக்கூடிய உரிமை யாவருக்கும் உண்டு. ஆனால் அந்த தீர்ப்பை நியூக்ளியர் மிசைல் என்று கூறி விமர்சிப்பது ஒரு ஜனநாயக அமைப்பில் மக்களுடைய கடைசி நம்பிக்கையாக இருக்கக்கூடிய நீதிமன்றத்தை விமர்சிப்பதை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதை எதிர்த்து நிற்க வேண்டியது, எதிர்த்து போராட வேண்டியது, அவர்களுக்கு திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியது வழக்கறிஞருடைய கடமை. அந்த கடமையை இந்த சங்கங்கள், வழக்கறிஞர்கள் அணி சங்கங்கள் அனைவரும் சேர்ந்து
அரசியல் அமைப்பு பதவியிலிருந்து உடனே விலகு, உடனே விலகு.
உடனே விலகு, உடனே விலகு.
நீதித்துறை நிர்வாகத்துறையின் தலைமை தாங்கும்
நிர்வாகத்துறையின் தலைமை தாங்கும்.
அமைச்சரவை அமைதி காக்குது.
அமைச்சரவை அமைதி காக்கும்.
போஸ்ட் மாஸ்டர் ரப்பர் ஸ்டாம்பரா
போஸ்ட் மாஸ்டர் ரப்பர் ஸ்டாம்பா.
துள்ளி குதிக்குது, துள்ளி குதிக்குது.
துள்ளி குதிக்குது, துள்ளி குதிக்குது.
மத வெறியை தூண்டி விட்டு கொக்கரிக்கும் பாஜக எம்பி.